கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தருடைய பெரிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். YOUTH WITH GOD, தேவனோடு வாலிபம் என்ற அருமையான இணையதளத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்கள் பட்சத்தில் நின்று அவர் நடத்தி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் உங்களோடு இருக்கிற தேவனாய் நிச்சயமாக நடத்துகிறார். இன்றைய நாளும் இந்த வீடியோ மூலமாக உங்களோடு சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். ஒரே ஒரு வசனத்தை நான் உங்களோடு தியானிக்க ஆசைப்படுகிறேன். கர்த்தர் உங்களோடு பேச அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார். சங்கீதக்காரனாகிய தாவீது எழுதின சங்கீதத்திலே 23ஆம் சங்கீதத்தினுடைய முதல் வசனம் மிகவும் ஒரு அருமையான வசனமாய் சொல்லப்படுகிறது. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். ஹல்லேலூயா. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார் என்ற வசனத்தின் மூலமாய் இன்றைக்கு உங்கள் மத்தியிலே நான் பேசுவதில் மிகுந்த ஆசைப்படுகிறேன். இந்த வார்த்தையானது உங்கள் இருதயத்தில் அநேக சிந்தைக்குள்ளாய் உங்களை காணப்படலாம். தாவீது இந்த சங்கீதத்தை எழுதும் பொழுது சவுல் துரத்தி பள்ளத்தாக்கிலும் மரண பள்ளத்தாக்கின் நடுவிலும் வனாந்தரத்தின் மத்தியிலும் தாவீது புரண்டு எல்லாவித கஷ்டங்களை அனுபவித்ததுக்கு பின்பாக வந்து என்கேதியில் இளைப்பாறும்படியாய் கர்த்தர் அவனுக்கு கிருபை செய்கிறார். அங்கே பழமுதிர் சோலைகளாய் நிறைந்த பேரிச்ச பழங்களும் நிறைந்த அந்த தோட்டத்திலே அவன் என்ன செய்கிறான்? இளைப்பாறுகிறான். அந்த இளைப்பாறுகிற ஒரு அனுபவத்தை கர்த்தர் இங்கே கொடுக்கிறார். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே தேவன் எந்த ஒரு காரியத்தை நிலைநிறுத்தி கொண்டிருக்கிறார்? உங்களுடைய வாழ்க்கையிலே போராட்டம், பாடுகளும் பிரச்சனைகளும் வாழ்க்கையிலே ஓடிக்கொண்டே இருக்கிறது என்று நீங்கள் சிந்தித்து கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் உங்களை நல்ல மேய்ப்பராக இருந்து உங்களை நடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. தேவன் உங்களை நடத்த அவர் சித்தமுள்ளவராக இருக்கிறார். நானே நல்ல மேய்ப்பன் என்று புதிய ஏற்பாட்டில் அவர் சொல்லும் பொழுது அவர் நம்மை நடத்துகிறவராக இருக்கிறார். ஒரு ஆடு கூட என்ன செய்யக்கூடாது என்றால் தவறி ஆத்துமாவை இழந்து போயிடக்கூடாது என்று தேவன் சிந்திக்கிறவராய் காணப்படுகிறார். என் தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய சமூகத்தில் என் அருமை சகோதர சகோதரிகளே, நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் உங்கள் குடும்பத்தார் யாராகிலும் நீங்கள் தேவனை விட்டு விலகி போகாதபடி தேவன் உங்களை நடத்துகிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் அந்த தாவீதை நடத்தின தேவன் உங்களையும் நடத்த வல்லவர். ஹல்லேலூயா. உங்கள் பட்சமாய் நின்று அவர் உங்களை நடத்துவார். உங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் அவர் சந்திப்பார். நீங்கள் சிந்தித்து கொண்டிருக்கலாம், எனக்கு அந்த தேவைகள் இருக்கிறது, இந்த தேவைகள் இருக்கிறது, இவ்வளவு பொருளாதார காரியங்கள் இருக்கிறது, இல்லை எல்லாவற்றிலும் என்னுடைய பாடுகள் போராட்டங்களாய் பிரச்சனைகளாய் இருக்கிறது என்று நீங்கள் சிந்தித்து கொண்டிருக்கிறீர்களா?
தாவீதை பள்ளத்தாக்குகளிலும் மேடுகளிலும் மரண பள்ளத்தாக்கிலும் வனாந்தரத்திலும் கர்த்தர் நடத்தினாலும் அவன் ஜீவனை ஒருபோதும் கர்த்தர் அவனை விட்டு எடுக்கவில்லை. எல்லாவற்றிலும் சத்துருவான சவுலுடைய கரத்திற்கு தாவீதுடைய ஜீவனை கர்த்தர் கொடுக்கவில்லை. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில போராட்டங்கள், பாடுகள், பிரச்சனைகள் கடந்து கொண்டே இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்றார், உன்னை நடத்துகிறவன் நான். ஹல்லேலூயா. அங்கே தாவீது தன்னை என்கேதியிலே பக்கத்து அருகிலே நிற்கும் பொழுது ஒரு ஆடு தண்ணி குடித்து கொண்டிருக்கிறது. பொங்கி வழிகிற அந்த தண்ணீரிலே ஒரு ஆடானது தண்ணி குடிக்கிறது. அப்பொழுது சிந்திக்கிறான், இந்த ஆட்டை நடத்தியதற்கு ஒரு மேய்ப்பன் உண்டென்றால் என்னை நடத்தியதற்கு ஒரு மேய்ப்பன் உண்டு என்பதை சிந்தித்து பார்க்கிறான். இன்றைக்கு அன்றைய சமூகத்தில் நீங்களும் சிந்தித்து பாருங்கள், நான் எப்படி கடந்து வந்தேன், என்னுடைய பாதைகள் எப்படிப்பட்டது, நான் இந்த நிலைமைக்கு இன்றைக்கு வந்து நிற்கிறேன் என்றால் என் தேவன் எனக்கு கிருபை பாராட்டினதே. ஆகையால் கர்த்தர் உங்களை நடத்துகிறார். கர்த்தர் நடத்துகிற அந்த அனுபவத்துக்குள்ளே நீங்கள் நடக்கும் பொழுது, அவருடைய கரத்திற்கு உங்களை ஒப்பு கொடுக்கும் பொழுது, ஒரு ஆடாயிலும் என்ன செய்யாது, தன் ஜீவனை நஷ்டப்படுத்தாமல் கர்த்தர் காய்வோடு. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.